அனைவருக்கும் வணக்கம். இன்று 2.5 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு, 2.5 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு மனித இனம் அறிவுசார் நிலை, தற்கால அறிவுசார் நிலை தொடர்பு ஏற்படுத்திய அந்த காலகட்டத்தினை காண்போம். தொடர்ந்து இந்த பதிவு கிட்டத்தட்ட 1380 கோடி ஆண்டுகளிலிருந்து இந்த பேரண்ட அதிர்வு ஏற்பட்ட அறிவியல் சார் நிலை, ஆன்மீக நிலை உள்ளோர் தொடர்ந்து அறிந்து புரிந்து கொண்ட அந்த பதிவினை தொடர்ந்து இந்த பதிவினை மேற்கொள்கிறோம். இது சவுத்தாம்ப்டன் பல்கலைக்கழகம் தொடர்ந்து நடத்திய அந்த ஆய்வினில் கால அட்டவணையிலிருந்து எடுத்து தொடர்ந்து தமிழாக்கமாக முதன் முதலாக தமிழ் மொழியில் இந்த பதிவினில் தொடர்ந்து பதிகிறோம். இது ஒரு பல்கலைக்கழகம் அறுதியாக உறுதியாக பதிந்த அந்த நிலையினை ஒரு சிறு குறிப்பினை எடுத்து தமிழாக்கமாக தொடர்ந்து பதிகிறோம். இந்த பதிவு தங்களுக்கு எல்லா மொழியினருக்கும் எல்லா அறிவுசார் நிலை உள்ளோருக்கும் சமயம் கலந்த சமயம் உள்ள சமயப்பட்டு உள்ளவர்களுக்கும் இது பொருந்தும் என கூறி இந்த மனித இன அறிவுசார் நிலைப்பாட்டினை குறிக்கும் ஆண்டாக 2 லட்சம் ஆண்டுகளை காண்போம். நாம் ஏற்கனவே நமது இக்காலகட்டத்தில் அறிந்த அந்த பகுதியை நாம் தொடர்ந்து நாம் இருக்கும் இந்த நம் மனித இனம் வாழும் இந்த கடந்த 3 லட்சம் ஆண்டுகள் என்பது உறுதியாக கூறக்கூடிய நிலையில் அறிவியல் சார் நிலையில் ஆன்மீகம் கலந்து அதனுடைய பயன்பாட்டினை இன்று வரை நாம் அனுபவித்து வருகிறோம். ஆன்மீக சமயப்பற்றாளர்கள் அனைவரும் பயன்படுத்தி வருகிறோம். அறிவியல் பூர்வமாக கண்டுபிடித்த அந்த பொருட்களையும் நாம் பயன்படுத்தி வருகிறோம். இருவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டிய பல்வேறு நிலைகளில் இந்த புவி அடி புவி நிலை அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு கற்றலில் நிலை பெற்றவைதான் நாம் தொடர்ந்து கற்கும் நிலையில் பள்ளிக்கூடங்களில் கல்லூரிகளில் தொடர்ந்து கற்று வருகிறோம். இதனை அடிப்படையாக கொண்டு இளம் தலைமுறை முதற்கொண்டு முதியோர் வரை அறிந்து புரிந்து நாளும் நாம் நம் நிலையை அறிந்து புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என கூறி இந்த பதிவுகள் ஒன்றாக இருந்த புவி இந்த பனிக்கால சரிவு பனிக்காலம் உருகி அவை எவ்வாறு ஒவ்வொரு காலகட்டத்திலும் நிலைப்பட்டது என்பதனை தொடர்ந்து இந்த பதிவு மேற்கொள்ளும். இவை புவி அடித்தட்டில் உருகி ஒன்றாக இருந்த புவி பல்வேறு கண்டங்களாக பிரிந்த அந்த நிலையினை ஒரு படமாக தொடர்ந்து தொகுத்து வருகிறோம். இந்த கட்டத்தில் பார்த்தோம் என்றால் தெரியும், இந்த தென்னாப்பிரிக்கா தென் அமெரிக்கா என்ற பிரிவுகள் ஒன்றாக இருந்தவை எவ்வாறு தொடர்ந்து அந்த புவியடி பெருக்கினால் கண்டங்களாக பிரிந்துள்ளவை. இந்த நமது லெமுரியா கண்டம் என்று சொல்லக்கூடிய அந்த நிலையும் அறிந்து கொள்ள வேண்டிய காலம். எவ்வாறு திருச்சிராப்பள்ளி மலை 380 கோடி ஆண்டுகள் என்றால் ஏன் நாம் 100 கோடி ஆண்டுகள் இமயமலை என்ற அந்த அடிப்படை கருத்தும் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இன்றைய பதிவிலிருந்து அறிவியலாளர்களும் ஆன்மீகவாதிகளும் அந்த ஒற்றுமையான அந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என கூறி இந்த பதிவினை மேற்கொள்கிறோம். 2 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு ஐரோப்பாவில் ஹோமோ நியண்டர்தலஸ், ஹோமோ ஹைடல்பர்க் மாற்றியமைக்கப்பட்ட அந்த அறிவியல் சார் அறிவுசார் மனித இனக்குழுக்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. மனித இனக்குழுக்கள் பின்பு முன்னால் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த வரலாறு பதிவெல்லாம் அறிவுசார் மனித இன குழுக்களால் மனித இனம் மொழியினால் அவரவர்கள் பயன்படுத்திய மொழியினால் வெளியிட்டவை. அவை நமது மொழிக்கு ஏற்றவாறு அவரவர்கள் ஆங்கிலத்தில் பதிந்தது போல அவரவர்கள் மொழியிலும் அறிந்து கொள்வது மிகவும் சிறப்புடையதாக இருக்கும் என்று கருதி ஒவ்வொரு காலகட்டத்தில் மனித இனம் எவ்வாறு வாழ்ந்துள்ளன, இந்த கிழக்கு ஐரோப்பிய பகுதியிலிருந்து எவ்வாறு மனித இன குழுக்களாக விரிந்து பறந்து ஒவ்வொரு இடத்திலும் சென்று இந்த இன்று கூட நாம் அறிந்து கொள்ள வேண்டிய அந்த சூழல் ஆஸ்திரேலியா போன்ற பகுதியெல்லாம் அந்த பழங்காலத்தில் உள்ள அதே இனக்குழு மக்கள் இன்றும் இருப்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அவர்களுடைய செயல்பாடுகள் இவையெல்லாம் இந்த கிழக்கு ஆப்பிரிக்காவிலிருந்து மனித இனமாக அறிவுசார் மனித இனமாக கிட்டத்தட்ட 2.5 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு இனம் இனமாக பிரிந்து கிட்டத்தட்ட 1.5 லட்சம் 40,000 ஆண்டுகள், 1 லட்சம் ஆண்டுகள், 67,000 ஆண்டுகள் என பிரித்து அறிந்து வகுத்து உள்ளனர். இவற்றை நாம் அறிந்து கொள்ள வேண்டிய இந்த பள்ளத்தாக்கில் வாழ்ந்து குகையினில் வாழ்ந்து குகையிலிருந்து எவ்வாறு நாம் வீடு போன்ற அமைப்பெல்லாம் நமது ஒரு சில தொடர் அறிவுசார் நிலையிலும் அறிந்து கொள்ள வேண்டிய அறிவியல் நிலைப்பாட்டையும் ஆன்மீகவாதிகளும் தொடர்ந்து பயன்படுத்த வேண்டும் என கூறி, சமயவாதிகள் அவரவர்கள் கருத்துக்களுக்கேற்ப மாற்றிக்கொள்வதும் அறிவியலில் பொருந்துவது எவ்வாறு என்பதை அவர்களே உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதையும் கூறி, காலநிலை அறிவியல் OIS என்பதை இந்த உயிரக காற்று ஓரக தனிமை நிலை என்பதை குறிக்கிறது. இருப்பினும் உயிரக காற்று ஓரகத்தன்மை பனிப்பாறை எவ்வாறு காலந்தோறும் கடுமையான காலநிலையிலிருந்து மாற்றம் பெற்று ஐரோப்பாவை அனைத்து மனிதர்களுக்கும் ஏற்றதாக மாற்றிய நிலை ஐரோப்பா கண்டத்திற்கு உண்டு மற்றும் எவ்வாறு நிலைத்துள்ளது என்பதையும், இது போன்ற ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள அந்த இட மாற்றம் எவ்வாறு தொடர்ந்து நிலை பெற்று இந்த கருப்பின மக்கள் இங்கு சேரும்போது எவ்வாறு அந்த இருப்பிடத்திற்கு தகுந்தாற்போல் அவருடைய தோல் வெள்ளை நிறமாக மாறுவதும், இவை இந்த ஐரோப்பாவிலிருந்து அந்த நடுநிலை புவியில் உள்ள நடுநிலை பகுதியில் உள்ள அந்த கருப்பின மக்கள் எவ்வாறு வடபகுதியில் இந்த பக்கம் வடபகுதிக்கு செல்லும்போது எவ்வாறு அந்த இன மாற்றம் வெள்ளை நிற மாற்றமாக தொடர்ந்து நிலை பெற்றதை நாம் இதன் மூலம் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு பக்குவ நிலையாகும். இவையெல்லாம் நாம் காலநிலை அறிவியலில் பதிந்தவை, புரிந்தவை. இன்றும் நமக்கு அந்த உயிர காற்று ஓரக தனிமை நாம் எவ்வாறு இந்த குளிர்சாதன அறையில் இருக்கும்போது எவ்வாறு நமது உடல் எவ்வாறு ஒரு வெள்ளை நிறம் பெறுகிறதோ அதே போன்றுதான் அந்த காலகட்டத்திலிருந்து மாறிய அந்த இனக்குழுக்களும் வெள்ளை நிறம், கருப்பு நிறம் போன்ற அந்த இன பாகுபாடு இல்லாமல் அனைவரும் ஒத்த மனித இன குழுக்களாக வாழ்ந்த நிலை அந்த கால 2 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்து இந்த தாயணை ஒப்பீடுகள் மூலம் கடந்த ஒரு 100 ஆண்டுகளை தாயணை ஒப்பீடுகள், DNA என்று சொல்லக்கூடிய இந்த தாயணை ஒப்பீடுகள் இந்த காலகட்டத்தில் இவ்வாறு இந்த இன மக்கள் இருந்துள்ளனர் என்பதற்குண்டான ஒரு அடிப்படை ஆதாரமாக கடந்த 25,000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்துதான் இந்த மனித இனக்குழு பல்வேறு நிலைகளில் அறிவுசார் நிலையில் மாற்றம் பெற்று கடந்த ஒரு 2000 3000 ஆண்டுகளாக அதை பதிவிலில் தொடர்ந்து பதிவினில் அவரவர்கள் மொழியில் குறியீட்டிலிருந்து புரிந்து கொண்டவை பின்னர் இந்த பதிவாக்கமாக நம் மொழியில் நாம் பதிந்து அறிந்து கொள்கிறோம் என்பதனை இந்த நேரத்தில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. நமது மூதாதையர்கள் பயன்படுத்திய மொழியினை தற்காத்துக் கொள்வது நமது ஒவ்வொருவரின் கடமையாகும் என கூறி இந்த உயிரக காற்று ஓரக தன்மை நிலை எவ்வாறு இந்த பனிப்பாறை காலம் உருகி இந்த பனிப்பாறை உருகும் நிலை இந்த 2 மடங்கு கடலாகும் ஓரளவு மற்ற நிலப்பகுதியாகவும் உள்ளது என்பதனை அறிந்து புரிந்து கொள்ளலாம் எனவும் கூறி இந்த பொதுவான இந்த குளிர்ச்சியான பனிப்பாறை காலங்களை அறியும் தன்மையாக இந்த 2.5 லட்சம் ஆண்டுகளில் பதிந்து இந்த ஒற்றைப்படை கொண்ட அந்த வெப்பமான பனிப்பாறை காலங்களை எவ்வாறு அறிவியலாளர்கள் தொகுத்து வகுத்து தீர்மானிக்கிற கடல் வண்டல் மையங்களில் இந்த உயிர்காற்று ஓரக தனிம விகிதங்கள் எவ்வாறு ஆய்வு செய்கின்றனர் என்பதை போன்ற பல்வேறு நிலைகளிலும் இன்னும் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய பல நிலைகள் உள்ளன. ஆய்ந்து அறிந்து கொள்ளலாம் என கூறி இந்த பதிவினை இந்த பல்வேறு காலநிலை வடிவங்களாக மறுகட்டமைக்கும் இந்த நிலம் நீர் அமைப்பு நாம் இந்த தற்கால அறிவியலின்படி நாம் புரிந்து இந்த இயக்கவியலையும் புரிந்து கொள்ள வேண்டும் என கூறி, நாம் சமயம் சார்ந்த அந்த கருத்துக்களும் ஒத்த கருத்துக்களும் நம் உள்ளத்தை பண்படுத்த வேண்டும் என்ற கருத்தினை கூறி, நிலம் சார்ந்த பகுதி என்றும் எவ்வாறு மாறிக்கொண்டுள்ளது என்பதையும் கூறி இந்த பாடலினுடன் இன்றைய பதிவினை நிறைவு செய்கிறோம். இந்த ஓரகத்தன்மை உயிர்காற்று காலநிலை மாற்ற வடிவம் பயிரும் வளரும் அறிவுத்திறன் என்று அந்த பகுதியை தங்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம். இந்த அந்தாதி எதுகை பாவின தொடர் ஒரு அறிவியல் சார் நிலையோடு சமய கருத்துக்களும் அவரவர்கள் சமய கருத்துக்களும் ஒன்றிய கருத்தாக இருக்கும் என்ற அந்த நிலையில் இந்த பதிவினை மேற்கொள்கிறோம். உயிரக ஓர தனிமம் நிலை இயக்கம் உயிருக்கு உயிராய் வளரும் மதிப்பு உயிர்காற்று காலநிலை மாற்ற வடிவம் பயிரும் வளரும் முயற்சியில் அறிவுத்திறன். அறிவுத்திறன் தேடல் வழி கரி காய் கனிமங்கள் ஒன்றிய கலவை பறித்து உண்ணும் கனியும் அறிந்திட அறிவாற்றல் வளச்சேர்க்கை பனிப்பொழிவு. பனிப்பொழிவு சாரல் மழை நீர் இனிதே கலந்திடும் நிறைவு தரவு பனிக்கால சுழற்சி சுழலும் புவியடி பனிப்பாறை சரிவு நெடுங்கோடு குறுங்கோடு. நெடுங்கோடு குறுங்கோடு இவையெல்லாம் நாம் பல்வேறு நிலைகளில் அறிந்து கொள்ளக்கூடிய மிகவும் எளிதான மொழியில் தமிழ் மொழியில் நெடுங்கோடு குறுங்கோடு என்று அந்த சொல்லமைப்பும் இதில் உள்ளது என்பதற்கு அந்த நெடுங்கோடு எவ்வாறு நமக்கு குறுங்கோடு எவ்வாறு உள்ளது என்பதையும் நாம் அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குறுக்கு வெட்டு தோற்றம், பெருநில பிரிவு, நொறுங்கிய வடிவமைப்பு, உலகியல் சமநிலை, ஏறும் நிலப்பரப்பு, வாழும் தளம், ஆறும் ஊறும் உயிரின வாழ்நிலை. ஆறும் ஊறும் உயிரின வாழ்நிலையாக நாம் எவ்வாறு உயிர்காற்று காலநிலை காலந்தோறும் மாறும் அந்த சூழலெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிலையில் உயிர்காற்று காலநிலை மாற்ற வடிவம் பயிரும் வளரும் அறிவுத்திறன் உயிரக ஓரக ஓரத் தனிமம் நிலை இயக்கம் உயிருக்கு உயிராய் வளரும் மதிப்பு உயிர்காற்று காலநிலை மாற்ற வடிவம் பயிரும் வளரும் முயற்சியில் அறிவுத்திறன். அறிவுத்திறன் தேடல் வழி கரிகாய் கனிமங்கள் ஒன்றிய கலவை பறித்து உண்ணும் கனியும் அறிந்திட அறிவாற்றல் வள சேர்க்கை பனிப்பொழிவு. பனிப்பொருவு சாரல் மழை நீர் இனிதே கலந்திலும் நிறைவு தரவு பனிக்கால சுழற்சி சுழலும் புவியடி பனிப்பாறை சரிவு நெடுங்கோடு குறுங்கோடு குறுக்கு வெட்டு தோற்றம் பெருநில பிரிவு நொறுங்கிய வடிவமைப்பு உலகியல் சமநிலை ஏறும் நிலப்பரப்பு வாழும் தளம் வாரும் ஊரும் உயிரின் வாழ்நிலை என கூறி 2.5 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு மனித அறிவுசார் நிலைப்பாட்டினை நாம் அறிந்து புரிந்து நமது வாழ்க்கை நடைமுறையில் நமது பல்வேறு வேற்றுமைகளும் ஒற்றுமையாக கருதும் மனித இனமாக வாழ வேண்டும் என பதிந்து இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்த பகுதியை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.